இங்க வா, இந்தா இங்க வா தம்பி, இங்க வா. இதுல என்ன எழுதிருக்கு? என்ன படிக்கிறா?
சொல்லுப்பா. வா.
ஜேசிபி கேட்ட
வா, வா.
அப்படியா? நீ தான் ஜேசிபி.
இல்லையா?
ரிமோட்டுக்காரன்.
சரி சரி சரி.
ரிமோட்டுக்காரன்.
திரும்ப. இந்தா, அப்படி போட்டு வா, இங்க வா, இங்க வா.
ஓகே, பின்னாடி திரும்பி காட்டு.
பின்னாடி திரும்பு.
அப்படியா? எல்லாருக்கும் போட்ட பிறகு இதுல என்ன எழுதியிருக்கு, அதோட விளக்கம் என்னன்னு சொல்றேன், சரியா? இந்த டிஷர்ட்ல என்ன இருக்கு? ஓகே, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? சாப்பிடுவோம். சாப்பாடு தான் நம்மளுக்கு என்னது முக்கியம், உண்மைதான், சரியா? சாப்பிட்டாவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணிடுவாங்க நம்மளுக்குள்ள, அதுக்கப்புறம் தான் கிரியை செய்வாங்க. இப்ப சாப்பிடாம நம்ம கிடந்து சுவிசேஷம் பிரசங்கம் உங்களுக்கு வேத வசனத்தெல்லாம் சொன்னோன்னு வைங்க, ஏறாது. கரெக்டா? சாப்பிட்டு வந்து என்ன பண்ணுவோம் அதுக்கப்புறம் பாப்போமா? திரும்ப சொல்லுங்க, என்ன போட்டிருக்கு? ஓகே, வாங்க சாப்பிட்டு வந்து பார்ப்போம். மறந்துட்டாங்க. ஜெபிப்பேன் உழைப்பேன். அப்ப ஜெபிப்பேன் உழைப்பேன் இயேசுவை காண்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? காலையில மட்டும் தான் ப்ரேயர் பண்ணணுமா? அப்போ பாப்பாவாமா, நீ தான் ரிமோட் கண்ட்ரோல் கார் வச்சிருக்கியா? வா, அந்த ரிமோட் கண்ட்ரோல் காரை வாங்கி அதை ஓபன் பண்றேன். சரி, இப்போ இந்த ரிமோட் கண்ட்ரோல் கார்ல நம்ம என்ன பண்ண போறோம்? ரைடு போக போறோமா? இப்போ இந்த பாப்பா கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த ரிமோட்டை வந்து இந்த அண்ணன் கிட்ட கொடுத்துருவோம், சரியா? இப்போ இந்த காரை நீ வச்சுக்க. இந்த இதை வந்து எது சார்ஜ் போடுறது வந்து இந்த அண்ணன் கிட்ட இருக்கட்டும். மூணு அண்ணனும் அங்க போய் நில்லுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? இங்க வா, நீ நானும். இந்த அண்ணன் வந்து உனக்கு எந்த ஊர் உனக்கு ரொம்ப பிடிக்கும்? தேனி பக்கத்துல கொடைக்கானல் வச்சுப்போமா? கொடைக்கானல் தெரியுமா?
சொல்லு, பேசுப்பா.
கொடைக்கானல் தெரியுமா?
பிடிக்கும் சொல்லு.
சரி, இந்த அண்ணன் பேரு கொடைக்கானல். அந்த அண்ணன் பேரு என்னது? திண்டுக்கல். அந்த அண்ணன் பேரு மதுரை. சரி, இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? உன்னோட காரு இந்த அண்ணன் இப்ப எங்க இருக்கு? கார் வந்து கொடைக்கானல்ல இருக்கு. யாரு ரிமோட் வந்து எங்க இருக்கு? மதுரையில இருக்கு. அது போடுற சார்ஜர் வந்து திண்டுக்கல்ல இருக்கு. கரெக்டா? நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்? எப்படி அதை வாங்கலாம்? முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம்? ஜெபம் பண்ணுவோமா? நீ ஜெபம் பண்றியா? வா, அண்ணன் கூட முட்டி போடு, அங்கிள் கூட முட்டி போடு. ஏசப்பா, எனக்கு மதுரையில இருக்கிற
ஏசப்பா, எனக்கு மதுரையில இருக்கிற
ரிமோட் கண்ட்ரோலோட காரோட ரிமோட் கண்ட்ரோல் அது வேணும்.
அது வேணும்.
ஏசப்பா,
ஏசப்பா,
இது கொடைக்கானல்ல இருக்கிற
கொடைக்கானல்ல
அந்த ரிமோட் கண்ட்ரோல் கார் வேணும்.
ரிமோட் கண்ட்ரோல்
திண்டுக்கல்ல இருக்கிற
திண்டுக்கல்ல இருக்கிற
அதோட சார்ஜர் வேணும்.
அதோட சார்ஜர் வேணும்.
சார்ஜர் வேணும். ஏசப்பா, எனக்கு இந்த மூணுமே ஒன்னா வேணும்.
ஏசப்பா, மூணுமே ஒண்ணா வேணும்.
இப்பவுமே வேணும்.
இப்பவே வேணும்.
உடனே வேணும்.
உடனே வேணும்.
எனக்கு தாங்க.
எனக்கு தாங்க.
கொடுங்க.
கொடுங்க.
சரி, இப்ப நீ ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணிட்டியா? உனக்கு இப்ப கிடைச்சிச்சா? இல்ல இல்ல. அப்போ நம்ம அடுத்து என்ன பண்றோம்? இப்போ ஜெபிச்சாச்சு நம்ம. அடுத்து நம்ம என்ன பண்றோம்? பாப்பா போய் எலும்பு. இப்ப நீ என்ன பண்ற? பஸ்ல ஏறி எந்த ஊருக்கு போற? முதல்ல கொடைக்கானல் போறியா, இல்ல மதுரை போறியா, இல்ல திண்டுக்கல் போறியா? எந்த ஊருக்கு போக போற? கொடைக்கானல் போறியா? சரி, கொடைக்கானல்ல போயிட்டு அந்த காரை வாங்கிட்டு வா. ஓடு.
கொடைக்கானல்ல போய் அந்த கார் வாங்கிட்டு வா.
வாங்கிட்டியா?
வாயில கையெடு.
திரும்ப ஏசப்பா நான் என்ன பண்ண போறேன்?
திண்டுக்கல்.
திண்டுக்கல் போறியா? இல்ல, திண்டுக்கல் போ. என்ன பண்ணிட்டியா? அடுத்து அடுத்து எங்க போக போற?
மதுரை.
மதுரை. மதுரை போயிட்டு என்ன பண்ணு? அந்த ரிமோட் கண்ட்ரோல் வாங்கிட்டு வா. வாங்கிட்டியா? இப்போ இந்த பாப்பா மதுரைக்கும் திண்டுக்கலுக்கும் எங்க எந்த ஊரு? கொடைக்கானலுக்கும் போனது வந்து என்னது? உழைப்பு. இப்போ நீ நல்ல இப்போ சிரிச்சு காட்டு எல்லாருக்கும். நல்லா சிரிச்சு காட்டு. இவ்வளவுதான் சிரிப்பு வருதா? ரிமோட் கண்ட்ரோல் கார புடிங்கிருவேன் பாத்துக்கா. இவ்வளவுதான் உனக்கு சந்தோஷமா இருக்கா? நீ அதை வாங்கிட்டு போகும்போது எவ்வளவு சந்தோஷமா இருந்த? ஏன் நல்லா இல்லையா? பிடிக்கலையா? இது பிடிச்சிருக்கா?
பிடிச்சிக்க.
அப்ப நல்லா எல்லாருக்கும் சிரிச்சு காட்டு. இதுதான் இயேசுவை காண்றது. நம்ம ஏசப்பாவை பாக்குறதுன்றது என்னது? வேற ஒண்ணும் இல்ல. இப்ப இந்த மகிழ்ச்சி இருக்கு பத்தியா, சந்தோஷம், அதுதான் நம்ம ஏசப்பாவை பாக்குறது. அப்ப நீ ஏசப்பாவை பார்க்கணும் அப்படின்னா நம்ம முதல்ல என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கான உழைப்பை கொடுக்கணும். அதுக்கான பலனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாங்க? ஏசப்பா நம்மளுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுப்பாங்க. சரியா? இதுதான் இதுக்கான அர்த்தம். வெறும் ஜெபம் மட்டும் பண்ணிக்கிட்டு ஆண்டவரே ஏசப்பா எனக்கு வந்து அதை தருவேன்னு சொன்னீரே, இதை தருவேன்னா தரமாட்டாங்க ஏசப்பா. சரியா? புரியுதா? இப்போ இனிமே சொல்லுங்க, யாரெல்லாம் வந்து வெறும் ஜெபம் மட்டும் தான் நான் பண்ணுவேன், நான் உழைக்க மாட்டேன்னு சொல்றாங்களா? கை தூக்கு.
ஒருத்தர் இல்லையா? எல்லாரும் உழைப்பீங்க. அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணுவீங்க? ஏசப்பாவை பாப்பீங்க. ஓகேயா? இத வந்து நீங்க என்ன பண்ணக்கூடாது? வாழ்க்கையில எப்பவுமே மறக்க கூடாது. ஓகே பாப்பா? சந்தோஷமா? ஏசப்பாவை பாத்துட்டியா? சரி, பாய், போய் உட்காந்துரு. அடுத்த தடவை வந்து அப்போ உங்களுக்கு சின்ன பிள்ளையில எத்தனை பேருன்னு கரெக்டா எழுதிட்டு போயிட்டு இந்த கதையோட இருக்கிற பைபிள் இருக்கும்ல, இந்த பிக்சர் இருக்கிற மாதிரி, அதை வாங்கிட்டு வந்து தரட்டுமா? அப்ப இந்த பைபிள் வந்து உங்களால படிக்க முடியாது, படிக்க யூஸ் இருக்காதுல்ல, இப்ப கொடுத்துட்டு போ.
பிள்ளைங்களுக்கு யூஸ் ஆகுது. அவங்களுக்கு
சரி, இந்தாம்மா, நீ அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கொடுத்துரு, சரியா? ம்.